D N G கிரியேஷனுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய மாடுகள், அதாவது நம்மளுடைய நாட்டு மாடுகளுக்கு ஏற்படுற நோய்களை எப்படி இயற்கை முறையிலேயே நம்ம சரி பண்ணுறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம எதை மூலியமாக சரி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேயே சென்னையை சேர்ந்த ஒருத்தர் ஒரு புத்தகமாக வெளியிட்டார். அந்த புத்தகம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த புத்தகத்தோட பிடிஎஃப் வடிவ லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் முதல் கமெண்ட்லேயும் இருக்குது. தேவைப்படுறவங்க போய் அதை பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட மாடுகளுக்கு ஏற்படுற அனைத்து வியாதிகளும் ஒரு முப்பது முப்பத்தி அஞ்சு வியாதிகளுக்கு உண்டான வைத்தியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்தில் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட மடி நோய், வாடல் நோய், அம்மை, அப்புறம் கோமாரி, இப்போ ஏற்படுற கோமாரி எல்லாத்துக்குமே அந்த புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான வழிமுறைகள் இருக்கும். அதுக்கு மருந்துகள் தயாரிக்கக்கூடிய பொருட்கள், அதாவது மூலப்பொருட்கள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயுமே நாட்டு மருந்து கடைகள்னு ஒன்று இருக்கும். அந்த நாட்டு மருந்து கடைகளுக்கு போய் இப்போ கேட்டிங்கன்னா அவங்களே பொருள் கொடுப்பாங்க. நம்ம அது மூலியமா மருந்துகள் தயாரித்து மாடுகளுக்கு கொடுத்துக்கலாம். ஒரு வேளை நமக்கு உங்க எனக்கு தமிழ் சரியாக படிக்க வராது, தமிழ்நாட்டில் தமிழ் நிறைய பேருக்கு இப்போ படிக்க வர்றது கிடையாது. உங்களுக்கு உன்ன வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த புத்தகத்தை பதிவிறக்கம் செஞ்சு அதை பிரிண்ட் போட்டு கொடுங்க. அவங்க படிச்சுட்டு அதுக்குண்டான வைத்திய முறைகளை சொல்லுவாங்க. நமக்கு நமக்கு வந்து கால்நடை வளர்ப்புல நமக்கு வருஷத்துல ஒரு முறை மருந்து செலவு பெரிய செலவாயிருக்கு. இந்த புத்தகம் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மருந்து செலவே சுத்தமாக கிடையாது, முழுக்க முழுக்க இயற்கையாக தான் இருக்கும். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புக்கில் இருக்கிற முக்கியமான நோய்களை மட்டும்தான் நான் திரையில காட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்க்குள்ளே இருக்கும், போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக், ஒரு விருப்பம் தெரிவிங்க. உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் எங்களோட முகநூல் பக்கத்துக்கு ஒரு விருப்பம் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.